Dear students, welcome to Classic NEET Academy. இப்போ வந்து நம்ம NEET Physics வந்து ரொம்ப எளிமையாக புரிஞ்சு படிக்கலாம். அதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸை நம்ம உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா, அதில் ஃபேமஸ் எக்ஸாம்பிள் என்னன்னா, கட்டப்பா பாகுபலியை கொன்னதுக்கு காரணம் NEET Physics அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இது எப்படி, எந்த மாதிரி சார், எப்படி இவ்வளோ ஈஸியாக புரிஞ்சு படிக்க முடியுங்கிறத டீட்டெயில்டாக வந்து இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? சரி, ஃபர்ஸ்ட் வந்து ஒய் கட்டப்பா கில்டு பாகுபலி? எதுக்காக கட்டப்பா வந்து பாகுபலியை வந்து கொல்றாரு? ஏன்னா கட்டப்பா வளர்த்ததே பார்த்தீங்கன்னா பாகுபலியோட ஃபேமிலி. சரியா? பாகுபலியோட ஃபேமிலி அவங்க வளர்த்து பாகுபலியை மன்னனா அறிவிக்கிறாங்க. அப்போ வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டதே வந்து அந்த மன்னருக்கு வந்து விசுவாசமா இருக்கணும், மன்னர் ஃபேமிலிக்கு வந்து விசுவாசமா இருக்கணும். ஆனா அவரே வந்து பாகுபலியை கொன்றார். இப்போ இதுக்கும் நம்ம வந்து பிசிக்ஸ்க்கு என்ன ரிலேஷன், என்ன கான்செப்ட் இதை சொல்ல போறேன் அப்படின்னு சொன்னா, இதில் நான் சொல்ல போற கான்செப்ட் வந்து லென்ஸ்லா. லென்ஸ்லாங்கிறது முதல்ல ஃபேரடே வந்து என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, மேக்னெட்டிக் ஃபீல்டு சேஞ்ச் ஆச்சுன்னா எலக்ட்ரிக் ஃபீல்டு அதனால கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு புது கான்செப்ட் கொண்டு வர்றாங்க. இந்த மாதிரி ஃபேரடே மாதிரி ஆட்கள் கொண்டு வர்ற கான்செப்ட்லாம் பெரிய ரெவல்யூஷன் கிரியேட் பண்ணியிருக்கு. அப்போ அவர் என்ன சொன்னாரு, மேக்னெட்டிக் ஃபீல்டு சேஞ்ச் ஆகுதுங்கும் போது ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு டைரக்டா சேஞ்ச் ஆகாது, ஒரு மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் சேஞ்ச் ஆச்சுன்னா அதனால மேக்னெட்டிக் ஃபீல்டு சேஞ்ச் ஆகுது, அதனால இஎம்எஃப் இன்டியூஸ் ஆகுது அப்படிங்கிறார். ஆனா இந்த கால்குலேஷன்ஸ்லாம் போட்டு பார்க்குறப்போ டைரக்ஷன் மட்டும் நெகட்டிவ்லேயே வந்துச்சு. அந்த டைரக்ஷன்லாம் மட்டும் நெகட்டிவ்லேயே வந்துச்சு. அப்போ தான் லென்ஸ் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, ஒரு மைனஸ் சைனை உள்ள சேர்த்தாரு. சேர்த்திட்டு அவர் ஒரு தியரி சொல்றாரு. பா ஃபேரடே, நீ சொன்னதெல்லாம் கரெக்டுப்பா, என்னது சேஞ்ச் இன் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் இருந்ததுன்னா அது இஎம்எஃப் இன்டியூஸ் பண்ணுங்கிறதெல்லாம் கரெக்டு. ஆனா அந்த இன்டியூஸ் பண்ற இஎம்எஃப், அதுக்கு காரணமா யார் இருந்தாங்களோ அவங்கள அப்போஸ் பண்ணுதுப்பா அப்படின்ட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இன்டியூஸ் ஆகிற இஎம்எஃப் இதுதான் formula, E equal to minus d phi by dt. D phi by டிடிங்கிறது என்னன்னா change in magnetic flux with respect to time. ஓகேவா? அப்ப அந்த சேஞ்ச் இன் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ்னால யாருக்கு எது கிரியேட் ஆகுது? இஎம்எஃப் கிரியேட் ஆகுது. ஆனா அந்த கிரியேட் ஆகிற இஎம்எஃப் வந்து என்ன பண்ணுமா, எது கிரியேட் பண்ணுச்சு, சேஞ்ச் இன் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ், அதையே அப்போஸ் பண்ணுதுப்பா அப்படின்னு ஒரு தியரி சொன்னார். அதைத்தான் நம்ம இப்போ வந்து இந்த கட்டப்பா பாகுபலி கொன்னதுலயும் நம்ம அதான் சொல்ல போறோம். என்ன சொல்ல போறோம்? இப்போ கட்டப்பா உருவாக்குனது யாரு? பாகுபலியோட ஃபேமிலி. அப்போ பாகுபலியோட ஃபேமிலிக்கே அவர் வந்து என்ன பண்றாரு? அப்போஸ் பண்றாரு. ஓ, பாகுபலியை கொல்றாரு. எவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு தான் இதுல இருக்கிற கனெக்ட். அப்போ அதுதான் வந்து எது கிரியேட் ஆகுதோ அது எது கிரியேட் பண்ணுச்சோ அதை அப்போஸ் பண்றோம். ஸோ இதுதான் கான்செப்ட். சரியா? இப்போ இதுல வந்து அழகா இதை வந்து இந்த அளவுக்கு தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம்னா அழகா எந்த கொஸ்டின் வந்தாலும் நம்ம ஆன்சர் பண்ணலாம். இப்போ நீட் பிசிக்ஸ்ல எந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா, இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கிற ஏரியா இருக்குது. ஓகேவா? மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது. இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு இந்த மாதிரி கிராஸ் போட்டால் என்னப்பா அர்த்தம்? You can just see that. இந்த மாதிரி கிராஸ் போட்டால் மேக்னெட்டிக் ஃபீல்டு இன்சைடில் இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ ஒரு லூப்பு, இது வந்து ஒரு லூப்பு, இந்த லூப் வந்து இனிஷியலா மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ள இருக்குது. ஆனா அந்த லூப்பை வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டை விட்டு வெளியில எடுக்கிறோம். வெளியில எடுத்தோம்னா என்ன ஆகுது? இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இனிஷியலா இதுல வந்து ஒரு 4 மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்கிற மாதிரி ஒரு அசியூம் பண்ணிப்போம் ஒரு கால்குலேஷனுக்காக. ஆனா வெளியில வந்துருச்சுன்னா என்ன ஆகுதுப்பா? இதுல ஒன்லி 2 மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் இருக்குது. It means என்ன ஆகுதுன்னா ஏரியா டிக்ரீஸ் ஆகுது. ஏரியா மேக்னெட்டிக் ஃபீல்டுக்குள்ள ஏரியா டிக்ரீஸ் ஆகுது. நம்ம மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் என்னப்பா பார்த்தோம்? Phi equal to B dot A. Either magnetic field இல்லைன்னா ஏரியா டிக்ரீஸ் ஆகுது ஆர் இன்க்ரீஸ் ஆகுது. சேஞ்ச் ஆச்சு அப்படின்னா மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் சேஞ்ச் ஆகும். மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் சேஞ்ச் ஆகுது. மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் சேஞ்ச் ஆச்சுன்னா அது இஎம்எஃப் இன்டியூஸ் பண்ணும். அப்ப அந்த EMF equal to minus d phi by dt. அந்த சேஞ்ச் இன் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸே வந்து அது என்ன ஆகுது? அப்போஸ் பண்ணுது. இங்க சேஞ்ச் இன் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ்னா என்ன? மேக்னெட்டிக் ஃபீல்டு குறையுது. எந்த இடத்துல குறையுது? நல்லா சொல்லுங்க பார்ப்போம். எந்த இடத்துல குறையுது? குறையிறது இன்சைட்ல குறையுது. அப்ப இன்சைட்ல குறைஞ்சதுன்னா அந்த இன்டியூஸ் ஆகிற இஎம்எஃப் வந்து அதை வந்து அப்போஸ் பண்ணணும். குறையறத அப்போஸ் பண்ணணும். குறையறத அப்போஸ் பண்ணணும்னா இன்க்ரீஸ் பண்ணி விடணும். அதுதான் கேஸு. அப்ப பாருங்க, ஏரியா டிக்ரீஸ் ஆகுறதுனால ஃப்ளக்ஸ் டிக்ரீஸ் ஆகுது. ஆனா அந்த ஃப்ளக்ஸ் டிக்ரீஸ் ஆகுறதுனால அந்த இன்டியூஸ் ஆகிற இஎம்எஃப் வந்து அதை அப்போஸ் பண்ணணும்னா ஃப்ளக்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும். ஃப்ளக்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும்னா என்ன? இன்சைட்ல இது வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டை இன்டியூஸ் பண்ணணும். இன்சைட்ல மேக்னெட்டிக் ஃபீல்டை இன்டியூஸ் பண்ணணும். அப்ப இன்சைட்ல மேக்னெட்டிக் ஃபீல்டை இன்டியூஸ் பண்ணுச்சுன்னா இப்ப இங்க இதுல வந்து இப்ப நான் போடுறது ஃபுல்லா இன்டியூஸ்ட் இஎம்எஃப் வந்து இன்சைட்ல இருந்ததுன்னா நல்லா பார்த்துக்கோங்க, இன்சைட்ல இருக்கிற மேக்னெட்டிக் ஃபீல்டு குறையுது. அதை குறையறத அப்போஸ் பண்ணணும். இந்த இ என்ன பண்ணுவாரு? E equal to minus d phi by dt. இந்த பை வந்து சேஞ்ச் ஆகுது. எதனால எப்படி சேஞ்ச் ஆகுது? மேக்னெட்டிக் ஃபீல்டு இன்சைட்ல குறையுது. குறையறத அப்போஸ் பண்ணனா என்ன? அதே டைரக்ஷன்ல வந்து நம்ம வந்து அதிகப்படுத்துறோம். புரியுதா? அப்ப இது வந்து அதிகப்படுத்துது. அப்ப இன்சைட்ல மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து உனக்கு அதிகமாச்சு அப்படின்னு சொன்னா உனக்கு ஒரு கேர்ள் பண்ணீங்க, இந்த curl rule, right hand curl rule வச்சு கேர்ள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கிளாக் வைஸ்ல இன்டியூஸ்டு கரண்ட் இருக்கும். அப்ப இதுல கேட்பாங்க, என்ன டைரக்ஷன்ல இன்டியூஸ்ட் கரண்ட் இருக்கும்னு கேட்பாங்க. இதுதான் கேள்வி கேட்பாங்க. இது மாதிரி ஒரு லூப் வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருந்து வெளியில வருது, என்ன டைரக்ஷன்ல இன்டியூஸ்ட் கரண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்ப இன்சைட்ல இன்டியூஸ்ட் இஎம்எஃப் கிரியேட் ஆச்சுன்னா அப்போ உனக்கு கிளாக் வைஸ்ல இன்டியூஸ்ட் கரண்ட் இருக்கும். சரியா? இவ்வளவுதான் வந்து பிசிக்ஸு, இவ்வளவுதான் கான்செப்ட். இவ்வளோ சிம்பிளா நம்ம புரிஞ்சு படிச்சுக்கலாம். ஒவ்வொரு பிசிக்ஸ் கான்செப்டையும் ஒரு எக்ஸாம்பிளோட படிக்கலாம். Everything is related, real லைஃப்ல வச்சு அட்டகாசமாக படிச்சுக்கலாம். So that is what physics வந்து ரொம்ப ஈஸி. படிங்க, எல்லாரும் நல்லா படிங்க. நீட் எக்ஸாமில் ஃபிசிக்ஸில் 180 out of 180 மார்க்ஸே ஸ்கோர் பண்ண முடியும், தெளிவாக புரிஞ்சு படிச்சா. ஓகேவா? Wishing you all the best. Thank you.
1/1 first floor, PS Square, SKS Hospital Road, opposite to Ponnusamy Gounder Kalyana Mandapam, Salem. Contact 7867014165.